பாருவுக்கும் கமருதீனுக்கும் கிடைக்கிற இந்த ஒரு மக்கள் சக்தி, மக்கள் சப்போர்ட்டை தாங்க முடியாமல் பல பேர் இன்னமும் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க. ரெட் கார்டு கொடுத்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பிரதீப் ஆண்டனியே வெளியே வராமல் இருந்தார். இவங்க என்னென்னா இப்படி வந்து இப்படி பேர் வாங்குறாங்களே, இப்படி வேற அளவு போகிறாங்களே. இப்போ என்ன ஆச்சுன்னா, விஜய் சேதுபதி வந்து ஒரு வெப் சீரிஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறான் போல், மாமாபதி. அதில் வந்து விஜய் பாரு நடிக்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. பல பேர் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் இது பொய்யா உண்மையா, டே ஐயோ உண்மையா பொய்யா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பாவனியும் அமீரும் மேரேஜ் ஒரு ஒரு வீடியோ செஞ்சுருப்பாங்களா, அதுலேயுமே பார்வை இருக்குங்க. எல்லாத்துலேயுமே முக்கியமான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பார்வை இருக்குது. இப்போ இந்த வெப் வெப் சீரிஸில் வந்து பார்வை நடிக்கிறங்கிற மாதிரி தான் தகவல் வருது. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு தெரியல. ஆனால் நியூஸ் எல்லாம் வெளியாகிருக்கு, நிறையா பேப்பர் ப்ரெஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு ஒரு குரூப்பு, ஏய் இது வரைக்கும் ஆடினது கேம் இல்லைடா, இது தாண்டா உண்மையான மங்காத்தாவே கேமு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று கலப்புறாங்க. அப்புறம் இந்த ஜோ மைக்கேல்னு ஒரு பாவம் பாருங்க, காட்டு குரங்கு மாதிரி ஒருத்தர் மாதிரிமா, காட்டு மராண்டி பாய் மாதிரி. அவனை பார்த்தாலே வந்து கருப்பு கரடி மாதிரி இருப்பான் ஒருத்தன். அவன் தான் வன்மத்தை கக்கிக்கிட்டே இருப்பான். இப்போ மட்டும் இல்லைங்க, அவன் ராஜு இருந்த ராஜு இருந்தான் பார்த்தீங்களா, ராஜு காலகட்டத்துலேயும் அப்படி தான். ராஜீவையும் இப்போ அது மாதிரி தான் பண்ணான். அப்புறம் பிரியாங்கா, யார் யாரெல்லாம் இவனுக்கு ஒத்துழைக்கலையோ இவனுக்கு பேட்டி கொடுக்கணும், ஒரு ப்ரோவோக்குன்னு ஒரு புறம்போக்குன்னு ஒன்று வச்சுருப்பான். அந்த புறம்போக்குக்கு அந்த சேனலுக்கு நம்ம வந்து பேட்டி கொடுக்கணும். இல்லைன்னா வச்சுங்க, மூஞ்சி கொடுக்கலன்னு வச்சுங்க, மூஞ்சி கொடுக்கலன்னா உடனே காட்டு குரங்கு மாதிரி உட்காந்து கத்திக்கிட்டு இருப்பான் அவன் சேனலில். இந்த சிம்பாஞ்சி இருக்கு பாருங்க, நல்ல சிம்பாஞ்சி சொல்ல, கோவம் வந்து ஒரு மாதிரி வெறி கொண்ட ஒரு சிம்பாஞ்சி இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஆயிடுவான். ஆகி வந்து இப்போ என்ன பண்ணுறான்னா, பாருவுக்கும் அவனுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல, பாரு மேலே வன்மத்தை ஃபுல்லாக கக்குறான். ஆனால் அரோராவோட பலூன் பிடிச்சி போச்சா என்னன்னு தெரில. அரோராவுக்கு ஃபுல் ஃபுல் சொம்புங்க. அவெல்லாம் வந்து அரோராலாம் எப்படி இருக்கா பாடுறா பாடுறாவான் பாடுறாவான், என்ன பார்க்குறது? பலூன் நீ பார்த்தியா? நீ பலூன் ஏதோ பார்த்துருக்க, அதனால நீ பேசுகிற மைக்கிள். பேர் மோரக்கட்டையை பாரு, ஜோ மைக்கிள் மயிறு மைக்கிள்னு. ஓஹோ அப்படியா கதை, ஜோ மைக்கிள் அரோரா சின்க்ளேர், ஓ அப்படி போகுது. ஓ வினோத்து வினோத்து அவங்க கேங்கெல்லாம் வந்து ஓ ஓஹோ இப்படி பண்ணுறாங்களா அவங்க. டேய் அதாவது இவங்க பிக் பாஸ் பிக் பாஸ்மாங்க, ஜாதி மதம் எதுவும் இல்லைன்னுமாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் அதில் கொண்டு வந்துடுவாங்க. நம்மளாம் தான் எல்லாரும் ஒன்று, நம்மெல்லாம் ஒன்றா இருப்போம், இங்கே மேலே எவனும் கிடையாது கீழே எவனும் கிடையாது, எல்லாம் ஒன்று, மதம் கிடையாது ஜாதி கிடையாது, எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு நம்ம நம்ம ரிவ்யூ அப்படி பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த மாதிரி இருக்காங்க பாருங்க, பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அப்படியே பிரிச்சிருவாங்க. பிரித்து இவங்களுக்கு ஒரு மாதிரி சைடு பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு மாதிரி சைடு பண்ணுறது, எவன் என்னங்கிறது ரொம்ப நாள் கழிச்சா நமக்கே புரியும். அந்த மாதிரி ஒரு அரசியல் கேவலம். அப்புறம் பாரு வந்து சொல்லியிருப்பா பார்த்தீங்களா, கமருதீன்ட்ட வந்து என்னோடய அப்பாவோட குவாலிட்டிஸ் பார்க்குறேன், என்னை அப்பாவாக பார்க்குறேன். அதே மாதிரி வந்து கமரு சொல்லியிருப்பான், எனக்கு அம்மா கிடையாது, ஆனால் எங்கள் அம்மாவாக வந்து நான் பார்வை பார்க்குறேன். ஸோ அவங்களாம் நல்லா இருக்கணுங்க. இவங்கெல்லாம் வந்து வன்மத்தை எப்படி விதைக்கிறாங்க பாருங்க.
ம் எவ்வளோ ஒரு கேவலம். அதுவும் இந்த ஸ்னூப்பின்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, பரதேசி பையன். மூஞ்சி அவன் மோரே பாருங்களேன், அவன் மோரே பார்த்தீங்களா, ஒரு மாதிரி இருப்பான். மக்களே மக்களேம்மா, என்ன மக்களே இப்படி ஆச்சுன்னா என்ன ஆச்சுன்னா வாயில் இது வந்துச்சு. பைத்தியக்காரம். அவ்வளோ கேவலமாக இருப்பாங்க, அவ்வளோ வன்மத்தை கக்குவான். யார் மேலே? பாரு மேலே. நீங்களாம் போய் கண்ணாடியை பாருங்கடா முதல்ல. ஜோ மைக்கேல் மாதிரி போய் பார்க்கணும், ஸ்னூப்பி முதல்ல போய் பார்க்கணும், இவங்கெல்லாம் போய் முதல்ல பார்க்கணும். பார்த்துட்டு அப்புறம் பேசுங்கடா. பாரு கமதிலாம் பற்றி நீ பேசலாமா? ஆ எவ்வளோ கேவலம் தெரியுமாங்க அவங்க. அப்புறம் இவர் போயிருக்காப்புல சபரி, யாருக்கு பிடிவாய் ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு சபரி போயிருக்கான் பார்த்தீங்களா? திவ்சாவா உங்கள் வாயிலசா பிடிசா, திவ்சா கிடையாது, பிடி ஆனியன், பிடி வெங்காயம். அதாவது பிடி வந்து திவ்யா, வெங்காயம் வந்து வெங்காய ஸ்டார் வந்து சபரி, திவ்சா கிடையாது, பிடி வெங்காயம் பிடிசா. ஆளை மோகரக்கட்டையை பாருங்க. பரவாயில்லைங்க, சாண்ட்ரா பிரஜைன் கூட பரவாயில்லைங்க. அந்த பிள்ளைங்க தங்கமான பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க. ஸோ அவங்க கூட அப்படி சைலண்டாக பண்ணிட்டு சைலண்டாக போயிட்டாங்க. ஒரு பேட்டியை கொடுத்துட்டு அழகாக ஃபெஸ்டிவல்ன்ட்டு. இந்த வினோத்து மானங்கட்ட பையன் அங்கே போய் உட்காந்துருக்கான். அவளை கேவலமாக பேசியிருக்கா தெரியுமா? இவனை வந்து இவனை வந்து ஒரு கேவலமாகவே பார்ப்பாவ, இவனை ஒரு மசி மனுஷனாகவே மதிக்க மாட்டா. மதிக்காமல் அவ்வளோ தரக்குறவாலாம் பேசியிருக்கா வினோத்தை. கொஞ்சம் வினோத்துக்கு சப்போர்ட் வந்தோன்னே அப்படியே கெமிலியன் மாதிரி மாறிட்டா பிடி வாயி. வந்துட்டு அண்ணே நொன்னே அப்படின்ட்டு. இந்த டைம் டாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா கூடயே உட்காந்து கண்ட்ரோல் பண்ணி இவனும் வெக்கமே இல்லாமல் போய் ஈன்னு போகிறான். அவ்வளோ கேவலமாக பேசியிருக்கா. திரும்பி நீ சண்டை போட்டிருக்க சீ சீன்னு சொல்லி எவ்வளோ கேவலமாக திட்டினாங்க தெரியுமாங்க வினோத்தை. ஆதிரை மேலே காலை தூக்கி போட்டான்னு நீயும் வந்து மேலே காலை தூக்கி போட்டியா அப்படி இப்படின்னு வந்து என்னென்ன பேச்சு பேசினுச்சு வினோத்தை. வினோத்தை ஒரு மனுஷனாகவே மதிக்கலை திவ்யா. எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ ஏதோ அண்ணன்ட்டு சொல்லிச்சு. அதுவும் உனக்கு சப்போர்ட் இருக்கனால அண்ணன் சொன்னிச்சு, இல்லைன்னா உன்னை நாயா கூட மதிச்சிருக்காது அது. ஆனால் அது கூட தெரியாமல் திரும்பவும் போய் அவங்க படுத்து கிடக்குறாங்க. போய் உட்காந்துட்டு டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்கான். எவ்வளோ கேவலமான பிரிவு பாருங்க. அதாவது திவாரை வச்சு தான் இவன் வளர்ந்துருக்கான். திவாருக்கு கவுண்டர் போடலன்னா எவனுக்காவது தெரியுமா அவனை? கானா சாங்கை பாடிட்டு எப்போதும் எப்போதும் போல் ஒரு ஒரு சீசனில் கானா சாங் வருவோம் மாதிரி கானா பாடுறதுக்கு வருவாங்க பாருங்க. அவங்கள மாதிரி வந்துட்டு போயிருப்பாங்க. ஏதோ இந்த ஆளை வந்து கவுண்டர் போட்டனால தான் வெளியவே தெரிஞ்சான் அவன். இல்லைன்னா ஏதாச்சும் தெரிஞ்சிருப்பானா வெளியில் அவன்? அதெல்லாம் போய் பார்க்கணுங்க. போய் என்ன நடந்துச்சுன்னு அதெல்லாம் தெரியாது. சுற்றி இருக்க ஒரு கூட்டம் சொல்லிகிட்டு இருப்பாங்க போல், அதை நம்பிக்கிட்டு இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க.